இன்னும் பிப்ரவரி மாசத்துல தான் இருக்கும். அதுக்குள்ள குத்துதே குடையுதேன்னு வெயில் பிச்சு அடிக்குது. இதை சமாளிக்கணும்னா என்னோட ஸ்டைலில் ஒரு மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு சின்ன பவுலில் முதல்ல எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பச்சரிசி, ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, அரை மணி நேரம் தண்ணீர் ஊற்றி ஊற வச்சு வச்சிருங்க. நான் வந்து இதுக்கு வெள்ளை பூசணி எடுத்திருக்கேன். 2 பத்த அளவுக்கு எடுத்து தோல் கலசி விட்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு வானலில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி வேக வச்சு வச்சிருக்கேன். இது வேகிறதுக்குள்ள ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற வச்சது எல்லாத்தையும் கலந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து பேஸ்ட் போல அரைச்சி வச்சிருங்க. இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. அரைச்ச விழுது சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கொதிக்கிறதுக்குள்ள ஒரு கப் அளவுக்கு வீட்டில் உர ஊற்றுன நல்லா கெட்டியான தயிரை நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. கெட்டி இல்லாமல் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா தண்ணீர் விட்டு மோர் போல கரைச்சிருங்க. பூசணிக்காயோட சேர்த்து அரைச்ச விழுது நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம மோரை இதில் ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா நுரைச்சி பொங்கி வர நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி தாளிப்பு சேர்த்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுங்க, போட மறந்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இஞ்சியும் துருவி சேர்த்திங்க அப்படின்னா சூப்பரான மோர் குழம்பு என்னுடைய ஸ்டைலில் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க, வெயிலுக்கு சூப்பராக இருக்கும்.